Hi friends, welcome to our channel Kalam Dream Achievers. நம்மளோட சேனலில் டிஎன்பிஎஸ்சி, டிஎன்யூஎஸ்ஆர்பி டெட்டுக்கான கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். 2025ஆம் ஆண்டு தேர்வை நோக்கி, அதாவது இப்போ 2025ஆம் ஆண்டு சில பேர் வந்து குரூப் 4 தேர்வு வந்து எய்ம் பண்ணியிருப்பீங்க. சிலர் குரூப் 2 வந்து கிளியர் பண்ணி மெயின்ஸ் கிளியர் பண்ணி interview post or non interview post வந்து செலக்ட் பண்ணுறதுக்காக பிளான் பண்ணிட்டுருப்பீங்க. ஸோ இப்போ குரூப் 4 ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ஜூலை 13 தான் எக்ஸாம் நடக்குன்றது தெரியும். ஸோ அதுக்கான ஷெட்யூல் போட்டு தான் படிச்சுட்டு இருப்பீங்க. இது வரைக்கும் ஷெட்யூல் போடலைனாலும் இதுக்கப்புறம் ஷெட்யூல் போட்டு படிங்க. அப்போ தான் வந்து ஃபுல் போர்ஷனை ஈஸியாக கவர் பண்ண முடியும். ஓகே, இப்போ இது எதுக்கானது அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து ஒரு FREE TEST BATCH. இதை வந்து எல்லாருமே வந்து அட்டன் பண்ணிக்கலாம், எந்த காஸ்ட்டும் கிடையாது. இது வந்து எதுக்கான டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு பார்த்தோம்னா சயின்ஸ் டெஸ்ட் சீரிஸ், அதாவது பொது அறிவியல். ஏன்னா சயின்ஸில் வந்து ரொம்ப மார்க் கம்மி அப்படின்றதுனால நிறைய பேர் என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா சயின்ஸை வந்து விருப்பப்பட படிக்க மாட்டாங்க. ஆனால் அதில் கேட்கக்கூடிய ஒரு 5 கேள்விகளாக இருந்தாலும் அது உங்களோட போஸ்டிங்கை வந்து தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கும். 5 மார்க் கம்மியாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை 5 மார்க் கொஞ்சம் கூட எடுத்திங்கன்னா நல்ல போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து இது எல்லாமே எதை பேஸ் பண்ணியிருந்தது அப்படின்னா நம்ம ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் எந்த சப்ஜெக்ட்டும் நம்ம எலிமினேட் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம நல்லா படித்ததுலேருந்து கொஷின்ஸ் டஃப்பாக இருக்கலாம், படிக்காததுலேருந்து கொஷின்ஸ் ஈஸியாக இருக்கலாம். ஸோ எல்லா போர்ஷனுமே நம்ம வந்து என்ன பண்ணணும், கவர் பண்ணணும். இது வந்து எதுக்கானது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பொது அறிவியல், அதாவது சயின்ஸ் டெஸ்ட் பேட்ச்க்கானது. இது கம்ப்ளீட்டாக ஃப்ரீ டெஸ்ட்டு, எல்லாருமே அட்டன் பண்ணலாம். இதை அட்டன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணுன்றதை பார்ப்போம். ஓகே, அடுத்து என்ன இருக்குன்னு பாருங்கள். Action is the foundational key to success. அதாவது என்ன அப்படின்னா நம்ம வந்து வெற்றி வெற்றி வேணும் வெற்றி வேணும்னு மட்டும்தான் நினைப்பேன் ஒழிய அதுக்கான திறவுகோள், வெற்றியை நோக்கி நம்ம மூவ் பண்ணக்கூடிய திறவுகோள் எதுன்றதை யோசிக்கவே மாட்டோம். எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆக்ஷன், அதாவது செயல். ஒரு வெற்றி நீங்கள் வந்து வேணும்னு நினைக்கிறீங்கன்னா அதற்கான செயலில் ஃபஸ்ட்டு ஈடுபடணும். செயலே நான் செய்ய மாட்டேன், ஆனால் எனக்கு வெற்றி வேணும் அப்படின்னு நினைக்கிறது எந்த விதத்தில் நியாயம்? யோசிச்சு பாருங்களேன். அதுதான் இந்த கோட்ஸ். அதாவது வந்து ஒரு வெற்றி நீங்கள் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு அடிப்படையான திறவுகோள் எது அப்படின்னா உங்களுடைய செயல் தான். ஸோ செயலில் ஈடுபடுங்க, உங்களுடைய வெற்றியை வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். இது வந்து பேட்ச் என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா 20ஆம் தேதி, அதாவது பிப்ரவரி 20ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. தேர்ஸ்டே, வியாழக்கிழமை ஸ்டார்ட் ஆகுது. இந்த இடத்துல உங்களுக்கு கேள்வி, ஒரு கேள்வி, இது பிப்ரவரி 21 எந்த தினமாக கொண்டாடப்படுகிறது? நம்ம பேட்ச் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய அடுத்த நாள் எந்த தினமாக கொண்டாடப்படுகிறது? இது உங்களுக்கான கேள்வி. தமிழ் படிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கான கேள்வி தெரியும், 10ஆம் வகுப்பில் இருக்கும் தமிழில். ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. வாங்க இந்த பேட்சோட அட்டவணை என்னன்றதை பார்க்கலாம். இது வந்து நம்மளோட Telegram சேனலில் நம்ம பிடிஎஃபாக ஷேர் பண்ணியிருப்போம். இந்த பிடிஎஃப்ல என்னென்ன லெசன்ஸ் வந்து என்னென்னைக்கு டெஸ்ட்டு, அதாவது ஒரு நாளைக்கு படிக்கிற அளவுக்கு தான் வந்து போர்ஷன்ஸ் கொடுத்துருப்போம். எக்ஸ்ட்ராலாம் போர்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்க மாட்டோம். ஸோ ஈஸியாகவே உங்களால் படிச்சிட முடியும். ஓகேங்களா? ஸோ பார்க்கலாமா தேர்வு அட்டவணை. 20ஆம் தேதி 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் மேலாண்மை மற்றும் 8th தாவரங்கள் மற்றும் விலங்குகளை பாதுகாத்தல். 21ஆம் தேதி 9th சூழ்நிலை அறிவியல் மற்றும் 10th உடல்நலம் மற்றும் நோய்கள். 22ஆம் தேதி 9th ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம், 9th நுண்ணுயிரிகளின் உலகம்.
23ஆம் தேதி 8th அறிவியல் நுண்ணுயிர்கள், 7th உடல்நலமும் சுகாதாரமும். இது மாதிரி நமக்கு சிலபஸில் இருக்கக்கூடிய எல்லா லெசன்ஸுமே என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா ஒவ்வொரு நாளைக்கு வந்து இரண்டு இரண்டு பாடங்கள் தான். 2 பாடங்கள் தாராளமாக ஒரு நாளுக்கு முடிச்சிடலாம். அதுலேயும் ஒரு பாடம் ஈஸியானதாக இருக்கும், இன்னொரு பாடம் கஷ்டமானதாக இருக்கும். ஸோ வந்து ஒரு பாடம் ஈஸி, இன்னொரு பாடம் கஷ்டம்ன்ற போது தாராளமாக ஈஸியாக என்ன பண்ணிட முடியும், படிச்சிட முடியும். ஸோ வந்து தினமுமே இதில் தேர்வு இருக்கும். என்றைக்குமே வந்து விடுமுறை அப்படின்றது கண்டிப்பாக இருக்காது. ஸோ வந்து மார்ச் உங்களுக்கான கேள்வி, மார்ச் 8ஆம் தேதி எந்த தினம் அப்படின்றத நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இப்படியே ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு பேட்சஸ் வந்து ரன் ஆகும். இதில் வந்து மார்ச் 20ஆம் தேதி மட்டும் உங்களுக்கு தேர்வு இருக்காது. காரணம் 20ஆம் தேதி படித்த லெசன்ஸ் ஃபுல்லாக நீங்கள் ரிவைஸ் பண்ணி 21ஆம் தேதி மற்றும் 22ஆம் தேதி ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் 1 எழுதுவீங்க அண்ட் ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் 2 எழுதுவீங்க. ஸோ 20ஆம் தேதி மட்டும் உங்களுக்கு தேர்வு எதுவும் நடைபெறாது. ஸோ வந்து மார்ச் 20ஆம் தேதி ஒரு தினமாக கொண்டாடுவோம். என்ன தினம்? மற்றும் மார்ச் 22ஆம் தேதியும் ஒரு தினம் கொண்டாடப்படும். அது என்ன தினம்? இது ரெண்டும் உங்களுக்கான கேள்வி. இது ரொம்ப முக்கியமான கேள்வி. அதாவது 21 தினம் கொண்டாடப்படும் தான், 20 மற்றும் 22 நான் கேட்கக்கூடிய கேள்வி. இதுக்கு ஆன்சர் என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது 3 கேள்விகள் இது இந்த பாக்ஸ்லேருந்து ப்ளஸ் மேலே மொத்தம் 4 கேள்விகள் கேட்டிருக்கேன். என்னென்ன கேள்விகள்னு சொல்லிடுறேன். பிப்ரவரி 21 என்ன தினமாக கொண்டாடப்படுகிறது? இது முதல் கேள்வி. மார்ச் 8 என்ன தினமாக கொண்டாடப்படுகிறது? இது இரண்டாவது கேள்வி. மார்ச் 20 என்ன தினமாக கொண்டாடப்படுகிறது? மார்ச் 22 எந்த தினமாக கொண்டாடப்படுகிறது? இந்த நான்குக்கும் என்ன ஆன்சர் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. என்னென்னைக்கு என்னென்ன டெஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த பிடிஎஃப் நம்மளோட டெலிகிராம் சேனலில் இருக்கும். அதை டவுன்லோட் பண்ணி ஒரு நோட், சயின்ஸ்க்குனே ஒரு நோட் போட்டுட்டு அந்த நோட்டில் இந்த ஷெடியூலை எழுதி வச்சுருங்க. எழுதி வச்சுட்டு ஃபஸ்ட் நாள் 2 லெசன் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த 2 லெசனுக்கான ஷார்ட் நோட்ஸ், எக்ஸாமுக்கு முன்னாடி எல்லா புக்ஸையும் உங்களால் பார்க்க முடியாது. நீங்கள் என்ன நோட்ஸ் எழுதியிருக்கீங்களோ அதை தான் பார்க்க முடியும். ஸோ டைம் இல்லை, ரொம்ப கம்மியாக இருக்குது, ஸோ நம்ம வந்து வாசிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. ஒரு நாளைக்கு 2 பாடங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ 2 பாடமும் நோட்ஸ் எடுக்க முடியலனாலும் ஒரு பாடம் நோட்ஸ் எடுத்து படிங்க, இன்னொரு பாடம் ஜஸ்ட் ரீட் பண்ணுங்கள். அப்படி கூட பண்ணுங்கள். ஆனால் வந்து நோட்ஸ் எடுக்காமல் சுத்தமாக படிக்கலாம்னு நினைக்கிறது வந்து லாஸ்ட் நேரத்தில் உங்களுக்கு அஃபெக்ட் பண்ணும். ஏன்னா லாஸ்ட் நேரத்தில் எல்லா புக்ஸையும் ரீட் பண்ண முடியாது. நீங்கள் படிச்சே இருந்தாலும் அதை ரிவைஸ் பண்ணல அப்படின்னா அங்கே எக்ஸாமுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகும். ஸோ வந்து முடிஞ்ச வரைக்கும் நோட்ஸ் எடுத்து படிங்க. அதுக்குன்னு தனியாக ஒரு நோட் போடுங்க சயின்ஸுக்குன்னு சொல்லிட்டு. ஒரு நாளைக்கு இந்த டார்கெட் கொடுத்துருக்காங்கன்னா அந்த டார்கெட் அன்றைக்கி முடிச்சிடணும். 2 லெசன் தானே கொடுத்துருக்காங்க, 2 லெசனில் ஒரு லெசனுக்கு நோட்ஸ் எடுத்துறோம், இன்னொரு லெசனை படிச்சிடறோம் அப்படின்ற மாதிரி டார்கெட் வச்சுட்டு ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிடுங்க. சயின்ஸ் லாஸ்ட் டெஸ்ட் வரைக்கும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும்போது தான் இந்த பேட்ச் பயனுள்ள வகையில் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு 10 நாள் இன்ட்ரெஸ்ட்டாக படிச்சுட்டு அடுத்து படிக்க மாட்டிங்கன்னா இந்த பேட்ச் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்காது. ஓகேங்களா? ஸோ இப்போ என்னன்றதை பார்த்துடலாம். ஃபுல்லாக உங்களுக்கு என்னென்ன லெசன்ஸுன்றது நம்மளோட டெலிகிராம் சேனலில் பிடிஎஃப் ஷேர் பண்ணியிருப்போம், அதை டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்கன்னு சொல்லியாச்சு. இதுதான் உங்களுக்கு நடக்க போகிற தேர்வு. ஓகேங்களா? இந்த தேர்வு எப்படி நடக்கும் என்னன்றது அடுத்தடுத்த வீடியோக்களில் நாங்கள் சொல்வோம். ஸோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் இது சம்மந்தமான வீடியோக்கள் வரும். இப்போ இந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணணும்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனலோட லிங்க் இருக்கும், அதில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம டெலிகிராம் சேனலில் அடுத்தடுத்து என்னென்ன பண்ணணுன்றதை சொல்வோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் படிச்சிருக்காங்க அப்படின்னா இது FREE TEST BATCH அவங்களுக்கு ஷேர் பண்ணி இதை வந்து அவங்க யூட்டிலைஸ் பண்ண சொல்லுங்கள். நன்றி.